வாழ்கின்ற 80% இந்துக்கள் வாழ்கின்ற நாட்டிலே ஒரு இந்து அறநிலைத்துறை அமைச்சர் இந்துக்களுக்கான நடக்கக்கூடிய முருக பக்தருக்காக நடக்கக்கூடிய மாநாடை அசம்பாவிதத்தை ஏற்படுத்துவோம் என்று சொல்லி பகிரங்கமாக மிரட்டல் விடுகிறார். இது கண்டிக்கத்தக்கது. இந்த காத்து ஒரு பக்கம் வீசாது, இது மாறி வீசுகின்ற பொழுது திமுக என்ற ஒரு கட்சி வேரும் வேரடி மண்ணோடும் பாரத தேசம் மட்டுமல்ல தமிழ்நாட்டிலிருந்து பிடுங்கி எறியப்படும் என்பதை நீங்கள் எச்சரிக்கையாக நாங்கள் பதிவிடுகிறோம். இந்த முருக பக்தர் மாநாடு முழுக்க முழுக்க ஆன்மீக மாநாடு. திமுக நடத்திய பழனியில் நடத்திய முருகபக்தர் மாநாடு அது திமுக மாநாடு, அது முருகபக்தர் மாநாடு இல்லை. திமுக இப்பொழுது இந்து அமைப்புகளும் தேச பக்தர்களும் ஆன்மீக பெரியோர்களும் நாயன்மார்களும் ஆதீன கர்த்தாக்களும் அனைவரும் வந்து நடத்தக்கூடிய ஒரு ஆன்மீக விழாவை தொடர்ந்து காவல்துறையை வைத்து அச்சுறுத்தி வருகிறது தமிழக அரசாங்கம். மதுரை மாவட்டத்திலே ஒரு பேனர் கூட இது சம்பந்தமாக கட்ட முடியவில்லை. காவல்துறை இரவோடு இரவாக கிழித்து விடுகிறார்கள், கலட்டி விடுகிறார்கள். இது அக்கிரமத்தின் அராஜகத்தின் உச்சமாக காவல்துறை நடந்து கொள்கிறது. இப்பொழுது கூட இந்த தேவர் முருகன் கோயிலிருந்து தேவர் சிலை வருகின்ற பொழுது மாபெரும் தலைவர் எங்களால் போற்றி வணங்கக்கூடிய மாமா முருகன்ஜி போன்றவர்களை, எங்களை போன்றவர்களை இடித்து எங்களை உதாசீனப்படுத்தும் விதமாக ஆய்வாளர் அவர்கள் நடந்து கொள்வது கண்டிக்கத்தக்கது. நாங்கள் பயங்கரவாதிகள் இந்த தேசத்தில் நடமாடலாம், குண்டு வைப்பவன் இந்த தேசத்தில் நடமாடலாம். இந்த தேசத்திற்காக இந்த ஆன்மீகம் தளிக்க வேண்டும் என்பதற்காக தேசியம் தெய்வீகம் இரண்டு கண்கள் என்று சொன்ன தெய்வ திருமண பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய சீடர்கள் உசிலம்பட்டியிலே நடமாடக்கூடாது என்று சொல்லி காவல்துறையை வைத்து தமிழக அரசாங்கம் மடக்குகிறது என்று சொன்னால் இந்த நிலை உடனடியாக எங்களால் இப்பொழுது மாற்ற முடியும், இந்த நிமிஷத்தில் எங்களால் மாற்ற முடியும். இந்த எதை யாத்திரையை நாங்கள் மதுரை வரைக்கும் எங்களால் நடத்த முடியும் என்பதை காவல்துறைக்கு எச்சரிக்கையாக நாங்கள் பதிவிடுகிறோம். நாங்கள் அராஜக போக்கை விரும்பவில்லை, அக்கிரமத்தை விரும்பாதவர்கள். இந்த 22ஆம் தேதி நடக்கக்கூடிய விழா அமைதியாக நடக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். அதனால் நாங்கள் இந்த அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு கட்டுப்பட்டு நடக்கிறோமே தவிர பயந்து நடக்கவில்லை என்று அரசாங்கத்திற்கும் காவல்துறைக்கும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு நூறாண்டு காலம் தொடர்ந்து விரோத போக்கு, அந்த விரோத போக்கை முறியடித்தக்க வகையிலே இந்த மாநாடு நடைபெற இருக்கிறது. குறிப்பாக இந்த மாநாடு நடத்த விடாமல் தடை செய்வதற்கு ஒரு சில தீய தேச விரோத சக்திகள் கங்கணம் கட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தமிழக ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம் தவறாக ஒரு சாரார் முடிவை எடுத்துக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் இந்து எழுச்சியையும் தேச பக்தியையும் கொச்சைப்படுத்துகின்ற நிலை தொடர்கிறது. இதை முறியடிக்க எப்படி திருச்செந்தூரிலே